நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிற இடம் கண்ணன் கோட்டை நீர்த்தேக்கம். பெரியபாளையத்திலிருந்து சரியாக ஒரு ஏழு கிலோமீட்டர் தூரம் சில கிராமங்களை தாண்டி போனோம் அப்படின்னு சொன்னால் இந்த கண்ணன் கோட்டை நீர்த்தேக்கத்தை பார்க்கலாம். இந்த கண்ணன் கோட்டை நீர்த்தேக்கம் மூலமாக தான் பெரியபாளையம் அதை சுற்றியுள்ள கிராமங்களுக்கு குடிநீர் தேவைக்காக இந்த கண்ணன் கோட்டை நீர்த்தேக்கம் மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. இந்த கண்ணன் கோட்டை நீர்த்தேக்கத்துக்கு பார்ப்பதற்காக நிறைய சுற்றுலா பயணிகள் இந்த கண்ணன் கோட்டை நீர்த்தேக்கத்துக்கு வராங்க. ஆனாலும் ரொம்ப கூட்டம் இல்லாமல் இந்த இடத்த பார்க்குறதுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு பிளேஸாக இருக்குது. நேரம் கிடைக்கும்போது நீங்களும் போய் இந்த கண்ணன் கோட்டை நீர்த்தேக்கத்தை பாருங்கள். ஆனால் இதில் வேதனையான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கண்ணன் கோட்டை நீர்த்தேக்கத்தை தமிழக அரசாங்கம் ஒரு பராமரிப்பு இல்லாமல் வச்சிட்ருக்காங்க. இந்த கண்ணன் கோட்டை நீர்த்தேக்கம் முழுவதும் சுற்றி செடிகள்லாம் வளர்ந்து ஒரு பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. இதை வந்து ஒரு பராமரிப்பு பண்ணால் இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் ஒரு சிறு சிறு கடைகள் அமைக்கலாம். ஏன்னா சுற்றுலா பயணிகள் வர்றதுனால கடைகள், உணவுப் பொருட்கள், தின்பண்டங்கள் குழந்தைகளெல்லாம் வாங்கி சாப்பிடுவாங்க. அதுக்கு ஏதுவாக ஒரு கடைகளை அங்கே அமைச்சா நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, இங்கேருந்து போகிற வழியில் இரவு நேரங்களில் மின் விளக்கு வசதிகளே இல்லாமல் இருக்குது. இந்த மின் விளக்கு வசதிகளும் செஞ்சு கொடுத்தாங்கன்னா ரொம்பவே சுற்றுலா பயணிகளுக்கு அங்கே போய் பார்க்குற எல்லாருக்குமே வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இரவு நேரங்களில் ஆறு மணி ஏழு மணிக்கு மேலே அந்த பாதையில் வரோம் அப்படின்னு சொன்னால் அது பெரியபாளையம் போகிற வரைக்கும் ரொம்பவே இருட்டான பகுதியாக தான் இருக்குது, மின்விளக்கு இல்லாமல். அந்த ஒரு வசதியுமே மின்சார வாரியம் கண்டிப்பாக இதுக்கு வந்து செஞ்சு கொடுக்கணும். மாநகராட்சியும் இதுக்கு தகுந்த நடவடிக்கைகளை எடுக்கணும். ரொம்பவே கூட்டம் இல்லாமல் சுற்றுலா பயணிகள் வந்து அந்த இயற்கை அழகெல்லாம் ரசிச்சுட்டு போகிற வகையில் இந்த கண்ணன் கோட்டை நீர்த்தேக்கம் இருக்குது. பெரியபாளையத்தில் இவ்வளோ பெரிய நீர்த்தேக்கம் இருக்குது அப்படிங்கிறத இந்த காணொளி மூலமாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த போய் நேரில் போய் பார்க்க விரும்புகிறவங்களும் போகலாம். பெரியபாளையத்துலேருந்து சரியாக ஒரு ஏழு கிலோமீட்டர் தூரம் போனோன்னா இந்த கண்ணன் கோட்டை நீர்த்தேக்கத்தை நீங்கள் பார்க்கலாம். ரொம்பவே குழந்தைகள் எல்லாருமே வந்து இதை வந்து ரொம்பவே ரசித்து பார்க்குற ஒரு சுற்றுலா தலமாக தான் இருக்குது. சுற்றுலா தலம் போல் இருக்குது இந்த நீர்த்தேக்கம். ரொம்பவே பாதுகாப்பாகவும் இருக்குது. நீர்த்தே நீர் வந்து ரொம்ப அதிக தூரத்தில் தான் இருக்குது. அதற்கு மேலே மேடாக வச்சுருக்காங்க. அந்த மேட்டில் தான் நின்று நம்ம பார்க்குறோம். அதுக்கு பிறகு அந்த காம்பவுண்ட் சுவர் மாதிரி இந்த நீர்த்தேக்கத்தை சுற்றிலும் கட்டியிருக்காங்க. ஆனால் செடிகள்லாம் வளர்ந்து ஒரு பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. அதை வந்து சரிப்படுத்துனாங்கன்னா இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் மக்கள் வந்து ரொம்ப விரும்பி வருவாங்க. அதை சுற்றியுள்ள இடங்களில் குரங்குகள் இது போலலாம் இருக்குது. இதையும் சிறுவர்கள்லாம் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க இந்த நீர்த்தேக்கத்தை. ரொம்ப இதை பார்க்கணுன்னு விரும்புகிறவங்க நிச்சயமாக பெரியபாளையம் வழியாக போனீங்கன்னா, அங்கேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் உள்ளே போனீங்கன்னா நீங்கள் இந்த நீர்த்தேக்கத்தை, கண்ணன் கோட்டை நீர்த்தேக்கத்தை பார்க்கலாம். தவறாமல் போய் பாருங்கள்.